இரவு நேரங்களில் எப்போதாவது நாய்கள் ஊளையிடுவதை அல்லது அழுவதை நாம் அனைவருமே கவனித்திருப்போம். அது மட்டுமல்லாமல் ஏன் நாய் இரவு நேரங்களில் மட்டும் அழுகிறது என்று யோசித்திருப்போம். அப்படி யோசித்து இருக்கும் அனைவருக்கும் இது உதவியாக இருக்கும். பொதுவாக நாம் இருக்கும் இடத்தைச் சுற்றி நேர்மறை ஆற்றலும் மற்றும் எதிர்மறை ஆற்றலும் இருக்கிறது. இதில் எதிர்மறையான ஆற்றல் இருப்பதை ஏதொன்றின் மூலம் நமக்கு உணர்த்தும் என்று பெரியவர்கள் கூறுவார்கள். அதில் இரவில் நாய் அழுவதும் ஒன்றாக கூறப்படுகிறது. ஆனால் இரவில் நாய் அழுவதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. அக்காரணங்களை பார்ப்போம். ஒன்றாவது, எதிர்மறை ஆற்றல். நாய்கள் இரவில் குரைக்கும் போதெல்லாம் அதனைச் சுற்றி ஒருவித எதிர்மறை ஆற்றல் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த இடத்தில் ஏதோ ஒன்று தவறாக நடக்கப் போகிறது என்பதை உணர்ந்து ஊளையிடுகிறது. வாஸ்து நம்பிக்கையின்படி நாய்கள் ஊளையிடுவது வரவிருக்கும் ஆபத்து அல்லது மோசமான நிகழ்வுகளை முன்கூட்டியே உணரக்கூடியது ஆகும். ஆகவே நாய் இரவில் அழுவதற்கு முதல் காரணம் அதனை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்தான். வலிகள். நாய்கள் தனியாக இருக்கும் போதும் ஏதேனும் உடல் வலி ஏற்பட்டாலும் அழத் தொடங்குகிறது. மூட்டு வலி, செரிமான பிரச்சனை உள்ளிட்ட பல வலிகளால் நாய்கள் அழுகின்றது. அடுத்து துணை நாய்கள் வரவழைக்க. நாய்கள் தாம் இருக்கும் இடத்தை துணை நாய்களுக்கு தெரிவிக்க வேகமாகவும் தொடர்ந்தும் அழுகின்றன. அதாவது ஒரு நாய் தனிமையில் இருக்கும்போது அதன் இடத்திற்கு மற்ற நாய்களை வரவழைக்க அதிக சத்தத்துடன் அழுகிறது. அடுத்தது பசி. பெரும்பாலான நாய்கள் பசியினால் தான் அழுகிறது. வயிற்றில் எந்த ஒரு உணவும் இல்லாத நேரங்களில் உடலில் ஏற்படும் சில அசௌகரியங்களால் அழுகிறது. நன்றி, வணக்கம்.